Siva சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. என்ன காரணம் தெரியல, விசியா வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ண பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டே இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அயலி வந்து சமாளிக்க பார்க்குறாங்க. சித்தி நீங்கள் ரித்திகாவுக்கு தப்பு தப்பாக சொல்லிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்கிறப்ப அவங்க கடுப்பாயிட்டாங்க. ஏய், என் பொண்ணுக்கிட்ட என்ன பேசணும் எது பேசணும் எனக்கு நல்லாவே தெரியும், எல்லாம் நீங்கள் கொடுக்குற இடம்னு சொல்லி இந்திராணி சொல்கிறப்ப நீங்கள் செய்யறது எதுவுமே சரியில்லை சம்மந்தி. ரித்திகா வேற இவ்வளோ கோவப்பட்டுக்கிட்டு இருக்கா. என்ன ரித்திகா, நாங்கள் எப்போதுமே நீ பண்ணுற விஷயத்துக்கெல்லாம் கோவப்பட்டு பேசுறதே இல்லை. என்னோடய கோவம்லாம் நீ பார்த்ததில்ல. சின்ன பொண்ணாக இருக்கியே, உன்னை சரிப்படுத்தணும் தான் நாங்கள் அனுசரித்து பார்த்து பார்த்து வந்து சொல்லிகிட்டு இருக்கோம். இல்லைன்னு வச்சுக்கியேன் சரி வராது ரித்திகா. பார்த்து நீ இந்த வீட்டுக்கு முக்கியம்னு நினச்சி தான் நாங்கள் பேசிகிட்டு இருக்கோம். ஆனால் நீ எனக்கு என்னங்கிற மாதிரி ஒவ்வொரு செயலையும் வந்து நீ பண்ணிக்கிட்டு இருக்க. இந்த இடத்துக்கு வரணும்னு ஆசைப்பட்டால் மட்டும் போதாது, அதுக்கான பக்குவமோ முடிவெடுக்கிற திறமையும் வேணும். எதுவுமே தெரியாமல் நீ மாட்டுக்கும் செமையாக வந்து கற்றுக்கிட்டே இருந்தால் எதுவுமே சரிப்பட்டு வராது. முதல்ல நம்மளை சுற்றி என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கணும். அதை விட்டுட்டு நீ இப்படியெல்லாம் நடந்துக்கிறது எனக்கு சுத்தமாக வந்து பிடிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லும்போது, இந்திரா நீ எதுக்குமா இது மாதிரிலாம் கெஞ்சிக்கிட்டு இருக்க? அவளுக்கு என்ன பாவை வயசா சொல்லி புரிய வைக்கிறதுக்கு? பாவை எப்படியெல்லாம் வந்து கெட்டிக்காரத்தனமாக வந்து இருக்கா. அவளோட கெட்டிக்காரத்துக்கு முன்னாடி கூட ரித்திகாவால் இருக்க முடியாது. என்ன ரித்திகா, உன்னெல்லாம் வைக்க வேண்டிய இடத்துல வச்சிருக்கணும்னு நாங்கள் சொன்னாதான் நீ எல்லாம் மாறுவியா? என்னோட பொண்ணை வந்து இப்படி கெஞ்ச வைக்கிற, அவள் யார் எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா? நீ என்னமோ யதார்த்தமாக அந்த சேர் என்னோடதுங்கிற. ஒரு நாள் என்னன்னா இப்படியெல்லாம் வந்து மம்பளுத்துக்கிட்டு இருக்க. உன்னோட போக்கே எனக்கு சுத்தமாக வந்து பிடிக்கவே இல்லை. பார்த்து நடந்துக்க, இல்லாட்டி நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாதுன்னு அந்த இடத்துல நம்ம கபிலனோட அப்பா பூந்து விளாட்றாங்க உதய பெருமாள். இதை பார்த்த உடனே, சமந்தி நீங்கள் எதுக்கு கோவப்படுறீங்க, அமைதியாக இருங்க, ஆட்டத்தை இப்படியே வந்து கொண்டு போக முடியாது, கண்டிப்பாக நம்ம பொண்ணுக்கு புத்திமதி சொல்லி நடிக்க வச்சு நாடகம் ஆட வேண்டியதான் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல ஜமுனா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. நீ கொஞ்சமாவது மாறணும் இந்த வீட்டுக்கு ஏற்ற மாதிரி, அப்போ தான் உனக்கு பக்குவமோ நீ என்ன நினைக்கிறியோ அது நடக்கிறதுக்கான பாதையாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப அயலி வந்து கடுப்பாயிட்டாங்க. இவ்வளோ தூரம் பெரியவங்கெல்லாம் நீ முக்கியம் இந்த குடும்பத்தில் ஒரு ஆளுன்னு நினச்சி பேசிகிட்டு இருக்கிறப்ப உனக்கு என்னன்னு நீ பேசுகிறியா, என்ன நினச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோபத்தில் வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. இதை கேட்ட உடனே அரண்டு போயிட்டாங்க நம்ம ரித்திகா. என்ன எல்லாரும் சேர்ந்து என்ன சுற்றி சுற்றி அடிக்கிறீங்களா? நான் இந்த வீட்டில் ஒரு ஆளுன்னு நினச்சி தான் நான் இப்படியெல்லாம் இருந்தேன். ஆனால் நீங்கள் பேசுகிறதெல்லாம் பார்த்தா ஐயோ பாவங்கிற மாதிரி என்ன வந்து பார்க்குறீங்க. உடனே அந்த இடத்துல அவங்க அம்மா கூப்பிட்டு நாடகம் ஆடு, இதை விட்டால் வேறு வழி இல்லைங்கிற மாதிரி சொல்லி கொடுத்த உடனே அப்படியே வராங்க. அண்ணி நான் செஞ்சதெல்லாம் தப்பு தான், வேறு வழியே இல்லை, அம்மா சொல்கிறாங்க அதுக்கேற்ற மாதிரி நடந்துப்போம், நல்லவங்களுக்கு இங்கே காலம் இல்லைன்னு தப்பாக புரிஞ்சுக்கிட்டு ரித்திகா அவங்க அம்மா சொல்கிறதெல்லாம் சரின்னு நினச்சிக்கிட்டு தப்பான முடிவு எடுக்கிறாங்க, வெளியில் நல்லவங்க மாதிரி நடிக்கிறாங்க. நான் இத்தனை நாளாக செஞ்சதெல்லாம் தப்பாக சரியான்னு தெரியல, ஆனால் நான் செஞ்சுருந்தது உங்கள் மனசுக்கு காயப்பட்டிருந்துச்சுன்னா என்ன மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி காலில் விழுவாத குறையாக கெஞ்சுறாங்க. இது கூட நீ உண்மையாக கேட்குற அந்த மாதிரி எனக்கு தெரியல, ஆனால் என்ன பண்ணுறது, உண்மையாக இருந்தால் சந்தோஷம். சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காத, நீ உன்னை மாற்றிக்க வேண்டியது ஏகப்பட்டது இருக்குது. உங்கள் அக்கா மாதிரி பொறுமையாக பக்குவமாக நடந்துக்க, அவ்வளோதான் சொல்ல முடியும்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து கலைஞ்சு போகிறாங்க. அம்மா பாத்தியாம்மா, முடிவு எடுக்க வேண்டிய இடத்துல இந்திரா இருக்கா, கேட்குற இடத்துல நான் இருக்கேன். இதை தலைகீழ மாற்றணுன்னா அமைதியாக பக்குவமாக பொறுமையாக நடந்தால் தான் உண்டு. இனிமேட்டு உன்னை பற்றி நான் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எப்படியெல்லாம் தந்திரமாக செயல்படணும்னு உனக்கு தெரிஞ்சால் சரி. நம்மளை சுற்றி இருக்கிற எல்லாரும் நம்மளை ஏதாவது ஒரு இடத்துல கவுக்கணும்னு கூட நினைக்கலாம். ஆனால் கவுக்கிற இடத்துல நீ நில்லு, சரியா? எல்லாரையும் நம்ப வச்சு ஏமாற்றிட்டேன்னா நீ நம்பர் ஒன்றுக்கு வந்துடலாம் அப்படின்னு அந்த இடத்துல ஐடியா கொடுத்துட்டு அவங்க மட்டுக்கும் போகிறாங்க. இந்த வீட்டில் எல்லாரையும் நான் திரும்பி பார்க்க வைக்கணும், என்ன பண்ணலாம்? ஒரே நேரத்தில் நான் திருந்திட்டேன் அப்படின்னு சொல்லி எல்லாரும் முன்னாடி பெர்ஃபார்ம் பண்ணால் சரி வராது. இந்த வீட்டுக்காக நம்ம ஏதாவது ஒன்று பண்ணணும், ஆனால் நான் பொறுப்பாக வந்து வேலை பார்க்குற மாதிரி நினைக்கணுமே, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப ஏன் இன்றைக்கி நம்ம சமைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. சமைச்சா சரி வருமா? அது நமக்கு தெரியவே தெரியாதே, சுத்தமாக வரவும் வராது. அதுக்கப்புறம் இவங்க எதுவும் தப்பாக சொல்லிட்டாங்கன்னா, இல்லை இல்லை இந்த வீட்டில் நான் மருமகளாக இருந்தேன் சமைக்கிறப்ப இவங்க அதுக்கான மரியாதை கொடுத்து தான் ஆகணும், பரவாயில்ல பார்த்துக்கலாங்கிற மாதிரி சொல்லிட்டு கிச்சனுக்கு வந்து போயிட்டுருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம சிவா வந்து கேட்குறாங்க, நிச்சயம் உங்கள் அம்மா ஜமுனாவும் செல்லம்மாவும் ரித்திகா கிட்ட ஏதாவது இடக்கு முடக்காக தான் வந்து பேசியிருப்பாங்க, என்ன நினச்சிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது அவள் சுத்தமாக அவளை மாற்றிக்கவே மாட்டாளா? என்ன பண்ணுறது சீனியர், அதுக்காக தான் இங்கே வந்தோம், ஆனால் இங்கே எனக்கு என்ன செய்யறதுனே தெரியலங்கிற மாதிரி சம கோவத்தின் உச்சத்தில் வந்து இருக்காங்க. இதை கேட்ட உடனே அரண்டு போயிட்டாங்க அந்த இடத்துல நம்ம Ayali. நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான், எனக்கும் கோபம் வருது, ஆனால் அவளை கோவப்பட்டு திருத்த முடியுமான்னு பார்த்தா கண்டிப்பாக முடியாது. அவளுக்கு பக்குவமாக அவள் தப்பே செஞ்சாலும் இதெல்லாம் செய்யறது நியாயமானு கேட்கணும், அதுக்கே அவள் கோச்சிட்டு போகக்கூடிய ஆள். ஆனால் தப்பெல்லாம் நம்ம செஞ்சுட்டா அதுக்கப்புறம் என்னத்துக்கு ஆகுறது? சின்ன வயசுலேருந்து பொறுப்பாகவே வந்து வளர்க்காம விட்டுட்டாங்கங்கிற மாதிரி ஐ வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இது மாறணும்னா ரொம்பவே கஷ்டம்தான், கபிலன் கையில் தான் இருக்குது. ஆமாம், கபிலனை பார்த்துக்கிறதுக்கே இங்கே ஒரு ஆள் தேவைப்படுது, இதில் கபிலன் எப்படி மாற்ற முடியும் அப்படின்னு சொல்கிறப்ப நீங்கள் செய்யறது ஏதாவது நியாயமாக இருக்கா அப்படின்னு சொல்லி கபிலன்ட்ட கேட்குறாங்க, ரித்திகா என்னால் எதுவும் செய்ய முடியாதுமா, அப்படிப்பட்ட நிலைமையில தான் நான் இருக்கேன். நான் அப்படியே வந்து வளர்ந்துட்டேன். என்னால் அக்காவை இழுத்தெல்லாம் வந்து பேசணும்னு நினைக்க கூட முடியாது. நீ என்னமோ யோசிக்கிற, அதுக்கு அம்மா வேற சப்போர்ட் பண்ணுறாங்க. எனக்கு ஒன்றும் புரியல. என்ன ரித்திகா என்ன நினச்சிக்கிட்டு இருக்க? இந்த வீட்டை விட்டு போகணுன்னு நீ முடிவு எடுத்துருவியா? இல்லை அத்தை மன்னிச்சிருங்க, அப்படியெல்லாம் போகணுன்னு நான் நினச்சதே இல்லை. ஆனால் என்ன பண்ணுறது, என்னை எல்லாரும் வந்து கார்னர் பண்ணுறாங்க, அதனால தான் எனக்கு கோவம் வந்துருச்சு. கோவம் வந்தாலும் வெளியில் காட்டிக்காமல் நான் இல்லையா, இந்த வீட்டில் நான் எப்படி இருக்கேன், அதுக்கான பதிலடி கொடுக்க யாருமே இல்லாமல் இருந்ததுனால என் வாழ்க்கை பாதிக்கு மேலே அவளுக்கு கீழே இருக்கிற மாதிரியே போயிடுச்சு. மிச்சம் மீதி வாழ்க்கையாவது நிம்மதியாக சுதந்திரமாக வந்து இருக்கணும்னா அது உன் கையில் தான் இருக்குது ரித்திகா. நீ எனக்கு என்னன்னு சொல்லி போயிட்டுருக்க, உன் பின்னாடி இந்த குடும்பமே இருக்குது, நீ அதுக்கேற்ற மாதிரி நடந்துக்கங்கிற மாதிரி சொல்கிறப்ப சரி இனிமேட்டு நான் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இன்னொரு வாட்டி இது மாதிரிலாம் முடிவெடுக்க மாட்டேன்னு எனக்கு சத்தியம் பண்ணி தாங்கிற மாதிரி செல்வராணி கேட்குறப்ப கண்டிப்பாக அது மாதிரிலாம் நடக்காது. அடுத்தது என்ன பண்ணுறது, ஏதாவது யோசிப்போம். இந்த வீட்டில் இருக்கிற எல்லாரோட மனசையும் மாற்றணும். அதுக்கு நான் இப்போ சமையக்கட்டில் போய் சமைக்க போகிறேன்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் கிச்சனுக்கு வந்து போகிறாங்க. கிச்சனுக்கு போயிட்டு சமைக்கலாம்னு சொல்லிட்டு அப்படியே எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி ஒவ்வொரு சாப்பாடாக வந்து சமைக்கலான் இருக்காங்க. அம்மா என்னம்மா இந்த வீட்டில் நடக்குதுன்னு பாவி வந்து கேட்குறாங்க. அயலி ரொம்ப பாவம், இந்த வீட்டில் அவங்க இருக்கணுமா, எனக்கு பிடிச்சவங்களே அவங்க தான், எக்காரணம் கொண்டும் அவங்க இந்த வீட்டை விட்டு போகக்கூடாது, சரியா, அவங்க இருந்தாங்கன்னா நான் சந்தோஷமாக இருப்பேன்னு அவங்க பொண்ணு அவங்க அம்மா கிட்ட இந்திராணி கிட்ட கேட்டுட்டு இருக்காங்க. எனக்கு ஏதோ ஒரு விஷயம் வந்து தப்பாக தோன்ற மாதிரியே தெரியுது, ஏன் அப்படியெல்லாம் தோணணும்? முன்னாடி செழியன் செழியன் சொல்லிகிட்டு இருப்பா, இப்போ என்றானா அயலியும் சிவாவும் இந்த வீட்டில் இருக்கணும்னு ஆசைப்பட்றா. உண்மையிலே அவங்க எல்லாத்தையும் நிரூபிப்பாங்களா? எனக்கு ஏதோ ஒரு விஷயம் வந்து சரியாக படலை. யார் உண்மை இருக்குது, யார் பொய் சொல்கிறா? இதில் ரித்திகா வேற அப்பப்போ வேற குழப்பம் பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்கிறப்ப கிச்சனில் இவங்க தடபுடலாம் வந்து சமைச்சிக்கிட்டு இருக்காங்க. எப்படி இருந்தாலும் எதுவும் சரிப்பட்டு வராது. அவங்க ஏதாவது வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். இதை வச்சு அவங்க ஏதாவது அடுத்தது சதி திட்டம் போட்டுறாங்களா, எல்லாரும் ஏமாத்துறாங்களான்னு.